இன்றைய இளைஞர்களுக்கு அவசியமானது அறிவின் பெருக்கமா அல்லது உறவின் நெருக்கமா? இதுதான் இன்றைய பட்டிமன்றத்தின் தலைப்பு. இந்த அணியில் முதலாவதா அறிவின் பெருக்கமே என்று வாதிட வருபவர் வந்து மிகச்சிறந்த பேச்சாளர் முனைவர் எ.செந்தில் வெங்கடாசலம் ஐயா, இடைநிலை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியிலிருந்து. ஐயா, நீங்கள் உங்களுடைய பொன்னான வாதத்தை எடுத்து வைக்கலாங்க ஐயா. ஐயா.
அனைவருக்கும் பணிவான மாலை வணக்கம். காக்கும் கரங்கள் அறக்கட்டளை மற்றும் மதியோசி குழுமத்தினுடைய இன்றைய அற்புதமான தலைப்பு, இன்றைய இளைஞர்களுக்கு அவசியமானது அறிவின் பெருக்கமா உறவின் நெருக்கமா?
ஃபர்ஸ்ட் டாஸ்க்கை மியூட் பண்ணு திரும்பி. ஃபர்ஸ்ட் டைம் பேசணும்.
உறவின் நெருக்கமே என்ற நிலையில் நான் பேச விளைகின்றேன். இந்நிகழ்வில் நடுவராக இருக்கும் அருமை ஐயா அவர்கள் அவர்களுக்கும் இந்த பட்டிமன்ற நிகழ்வை கண்டுபிடித்திருக்கக்கூடிய அனைவருக்கும் மற்றும் இந்நிகழ்வில் இருதரப்பு பேச்சாளர் பெருமக்களுக்கும் எனது பணிவான மாலை வணக்கத்தையும் பாராட்டையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு இந்நிகழ்ச்சியை அமைத்துக் கொடுத்த நிறுவனருக்கும் நன்றி தெரிவித்து, இப்பொழுது அறிவின் இளைஞர்களுக்கு அவசியமானது அறிவின் பெருக்கமா பெருக்கமே என்ற கருத்தை நான் வாதிடுகிறேன். உலகம் தோன்றிய அற்புதமான யுகத்தில் கல்வி கற்று அறிவை உள்ளார்ந்த கருத்தோடு உன்னத்த உணர்வதோடு உணர்வுபூர்வமாக ஏற்று மனதில் பதிய வைத்து அவற்றை பகுத்தறிந்து அறிவை தன்னுடைய வாழ்க்கையில் அத்துணை அனுபவங்களோடு ஒப்பிட்டு தன் செயல்பாடுகளை செய்கின்ற பொழுது அவருடைய வாழ்க்கை என்னுடைய நிலைப்பாடானது முக்காலத்திற்கும் பயன் தரும் பாச கரங்களாக நிலைத்து நிற்கும். ஒரு செடியானது விதை ஊன்றப்பட்டு வளர்ந்து வளர்ச்சியை கொடுக்கும் பொழுதுதான் அந்த கனிகளை தரும். அவ்வாறு அறிவை பகுத்தறிவோடு பகுத்து தன்னுடைய கருத்துக்களை பதிகின்ற பொழுதுதான் அவர் உறவுகளிடம் நேசமாக இருக்க முடியும், அன்பாக இருக்க முடியும். அறிவில்லாதவன் உறவுகளிடம் நடக்கக்கூடிய நிகழ்வுகளும் அறிவுள்ளவன் உறவுகளிடம் நடக்கக்கூடிய விவாதங்களும் பார்க்கின்ற பொழுது அறிவுள்ளவன் செய்யக்கூடிய உறவு நடைமுறைகளே நிமிர்ந்து நிற்கக்கூடிய நிலைகளாக இன்று சமுதாயத்தில் நிலவுகின்றன. உறவு, நெருக்கம், அன்பு, அறிவு, இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது அடிப்படையான விஷயம், ஒரு கட்டிடத்திற்கு தேவை அடிப்படையானது கீழ்தளத்தில் போடக்கூடிய கற்களால் கட்டப்பட்டு பேஸ் என்று சொல்லக்கூடிய அடிப்படையான மூலமான இருக்கக்கூடிய பகுதிதான். அப்போ அந்த மூலமான பகுதியை அறிவு அறிவாக செலுத்தப்பட்டு அந்த அறிவு என்னும் ஊற்று நீரில் நாம் ஊற்று நீராக சேகரித்து நல்ல மரமாக வளர்த்து கனியை தருவது போல அவருடைய பகுத்தறிந்து வாழ்க்கையில் சொல்லாற்றல் செயலாற்றல் நன்கு கற்ற ஒரு நிலையிலை உணர்த்தப்பட்டு அவர்கள் நிச்சயமாக வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைகின்ற பொழுது உறவுகளிடம் எப்படி எவ்வாறு நடக்க வேண்டும் என்பதை அவர்கள் உணர்ந்திருப்பார்கள். உணர்ந்த ஒரு மனிதன் தன் கற்ற கல்வியால் உறவுகளை மேம்படுத்த முடியும். ஆனால் கல்வி இல்லாதவன் உறவுகளை நிச்சயமாக மேம்படுத்த இயலாது என்பதை என்னுடைய ஆணித்தரமான கருத்து. அதுபோல் நடக்கக்கூடிய நடவடிக்கைகள், விழிப்புணர்வு, எச்சரிக்கை, பழக்க வழக்கங்கள், பண்பாடு, கலாச்சாரம் போன்றவற்றை சரியான நன்னெறி நடவடிக்கையோடு பாதைகளில் சென்றிருக்கும். அதுக்கு ஒரு முழு உதாரணம் அறிவு என்ற பகுத்தறிவு தான். தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டும், துணிச்சலோடு செயல்பட வேண்டும். தன்னுடைய கருத்துக்களை மற்றவர்களிடம் வெளிக்காட்டுகின்ற பொழுது நடக்கக்கூடிய வார்த்தைகள் கச்சிதமாக இருக்க வேண்டும் போன்ற பல்வேறு வகையான நிலை ஆற்றல் சூழ் சூழ்நிலைகளை நாம் எண்ணி இந்த பூமியில் அன்பு என்ற பாசத்தை வரவழைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக அறிவு எனக்கூடிய ஒரு பகுத்தறிவான சூழ்நிலையில் நிச்சயமாக நிலைத்து நிற்கின்ற பொழுதுதான் அவர்களுடைய வாழ்க்கையில் இளைஞர்களுடைய படிப்படியான வளர்ச்சி நிலைகளில் அவர்கள் உயர்ந்த நிலையில் தன்னுடைய கருத்துக்களை பதிய வைக்க முடியும். ஆதலால் இன்றைய இளைஞர்கள் இன்றைய கால சூழ்நிலையில் ஒவ்வொரு ஒவ்வொருவருடைய நிலைப்பாடுகளையும் பார்க்கின்ற பொழுது அவர்களுடைய சூழலை நாம் ஒவ்வொரு கருத்துக்களையும் வெளிப்படுத்துகின்ற பொழுது தன்னம்பிக்கையோடு தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை தொடர்கின்ற பொழுது அவர்களுடைய அற்புதமான நிகழ்வுகளில் நிச்சயமாக அறிவுள்ளவன் செய்யக்கூடிய செயல்களும் அறிவை அற்றவன் செய்யக்கூடிய செயல்களுக்கும் வேறுபாடுகள் தோன்றும். இதனால் இளைஞர்களுடைய நடத்தை மாற்றங்கள் மாறுபடும். நடத்தை, ஒழுக்கம், பிற்கால சிந்தனைகள் இதையெல்லாம் கொண்டுதான் நாம் எடுத்தவுடனே காரியத்தில் வெற்றியடையலாம் என்ற நிலையை விட படிப்படியாக ஏறி ஏணிப்படி போல் முன்னேற்றங்களை தொடர்ந்து நாம் செயல்படுவதற்கு இளைஞர்களுக்கு கற்ற கல்வியிலிருந்து உயர்கல்வி வரை நல்ல வாய்ப்புகளை தரப்பட்டு வளர்த்து நல்ல பட்டறிவோடு அவர்கள் வாழ்க்கை அனுபவத்தை உருவாக்குகின்ற பொழுது நிச்சயமாக அறிவு பெருக்கம் மட்டுமே இன்றைய இளைஞர்களை மிகவும் அவசியமானது. அறிவின் பெருக்கம், அறிவின் பெருக்கால் நிச்சயமாக உறவின் பெருக்கத்தை கொண்டு வர முடியும். முதலில் அறிவு என்பதை சொல்லி அறிவின் பெருக்கமே என்ற ஒரு நல்ல நிகழ்வை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த ஒரு அற்புதமான நிகழ்வில் வாய்ப்பு கொடுத்த ஆளுமைகள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா, நன்றி. ரொம்ப சிறப்பாக ரொம்ப அழகாக உங்களுடைய நீங்கள் எடுத்துக்கிட்ட அந்த தலைப்புக்கு உரித்தான கருத்துக்களை எடுத்து வச்சிங்க ஐயா. மிக்க மகிழ்ச்சி. நடுவர் ஐயா, ஐயா நீங்கள் ஐயா எப்படி பேசினாருன்னு நீங்கள் சொல்லலாம்.
ஐயா அருமையா பேசினாரு. அவர் வந்து என்னுடைய முகநூல் நண்பர் தான் வெங்கடாச்சலம் அவங்க. அவருடைய பேச்சு வந்து அதாவது அறிவு பெருக்கம். அது ஏன்னா இந்த உறவு இருக்கு இல்லைங்களா, அந்த உறவு வந்து உதடுகளோட உச்சரிப்புல தான் உறவுகளே அமையின. ஆனால் அறிவு பெருக்கம் என்பது நம்ம பகைவரையும் நண்பராக்கும், எதிரிகளையும் உறவுகளாக்கும். கல்வி அதற்கு ஒரு காரணமா இருக்குதுங்கிறத அருமையா சிறப்பா சொன்னாரு. அவர் ஒரு மிகச்சிறந்த கவிஞர், நம்ம இதுல எழுதிட்டு வந்துட்டு இருக்காரு. அவருடைய கருத்துக்கள் எல்லாம் இன்றைய சமுதாயத்துல பாருங்க, எங்கேயுமே வந்து இந்த கல்வி அமைப்புகள், இந்த சமுதாயத்துல இருக்கிற நல்லது கெட்டதெல்லாம் வந்து யாரும் வெளியே எடுத்து சொல்றது இல்ல. சும்மா அன்புனா என்ன, அன்புனா உண்மை என்னென்ன, அது ஒரு இணக்கம், பாசம், அதை மட்டும் மே பெருசா பேசுறாங்க. ஆனா ஐயா வந்து அறிவு வந்து எந்த அளவுக்கு அது பெருக்கத்தினால ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடையுதுங்கிறத ரொம்ப சிறப்பா பேசியிருக்காங்க. அவர் கருத்து கடைசியிலையும் அதுக்கான ஒரு விளக்கத்தை சொல்லுவோம். நன்றி.